பெருங்கூட்டு காளைக்கு சேர்த்துன காலக்கண்ணுங்க இது. அஞ்சு நாலரை அடிக்கு இருக்குங்க ஹைட் வரும்.
சரி.
அது உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சுனா அதுவும் கொடுத்துடலான்னு. பெருசாக கிடையாதுங்க. மற்றபடிக்கு மாடு சுழியோ சுத்தமாக எல்லாமே நல்லா இருக்குங்க. இது செம்புத்தி காரி காளைன்னு சொல்லுவாங்க.
Welcome back to Ela photography. நம்ம இப்போ இருக்கிறது ஒரு காட்டுக்குள்ளே. இது நத்தக்கடையூர். நத்தக்கடையூரில் நம்ம ஓடக்காடு ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நாலு ரோடு போகிற ரோடு. இதுதான் அந்த ரோடு. அந்த இடத்துல பைக் நிற்குது. அந்த ரோட்டில் தான் வந்துட்டு நீங்கள் வரணும். ஒரு வேளை இங்கே மாடு வாங்குறதுக்கு வர்றீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஓடக்காடு போகிற வழி. ஆட்டோ போகுது பாருங்கள். ஓகே, இங்கே வந்து நம்ம ரெண்டு காளைகள் பார்த்துருக்கோம். ஒன்று ரெண்டு ரெண்டு காளைகள் வந்து இங்கே பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இந்த ரெண்டு காளைகளை பற்றின வி விடயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கங்க.
இங்கே என்னென்ன மாடுகள் வச்சுருக்கீங்க?
நம்மகிட்ட நாட்டு மாட்டில் காளையும் இருக்குங்க, மாடும் இருக்குங்க.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா இது வந்து செம்புத்தி காரி காளைன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் ரெண்டு பல்லு போட்டிருக்குங்க.
சரிங்க.
என்னென்னா மாட்டில் அம்மை மட்டும் போட்டுங்க, தழும்பு இருக்குங்க லைட்டாக அங்கங்கே, அது மறைஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
சரிங்க.
அது ஒரு இது இஷ்யூவாக பெருசாக கிடையாதுங்க. மற்றபடிக்கு மாடு சுழியோ சுத்தமாக எல்லாமே நல்லா இருக்குங்க.
சரிங்க.
பூச்சிக்காளைக்கு உகந்ததுங்க.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை வயசு முடியுதுங்க. பல்லு ஒன்றும் போடலைங்க, இனிமேல் தான் பல்லு போட ஆரம்பிக்குதுங்க.
சரிங்க. இந்த காளை எப்படி என்ன விலைக்கு கொடுக்கலாங்க, எப்படிங்க?
ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்னா இந்த காலை கொடுத்துர்லாங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
சரிங்க.
நேரில் வந்து பார்த்தோம்னா அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
சரிங்க.
இடம் பார்த்தீங்கன்னா நத்தக்காடையூருங்க கரெக்டாக.
இல்லை,
நத்தக்காடையூர் நாலு ரோடு ரோட்டில் ஓடக்காடு ரோடுங்க.
நம்மகிட்ட இதை தவிர மாடுகள் ஏதாச்சும் இருக்குங்களா எப்படிங்க?
மாடு இருக்குங்க, செவலை மாடு இருக்குங்க.
சரிங்க. அது கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க.
அது கொடுக்குற மாதிரி தாங்க.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
அது உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சுனா அதுவும் கொடுத்துர்லான்னு. அது இது கூட தாய் தானுங்க அந்த மாடு,
சரி சரி. அதோட கன்று தான் இதுங்களா?
அதோட கண்ணு தான் இதுங்க.
சரி சரி சரி. அதுக்கு எத்தனை பல்லுங்கண்ணா? எத்தனை?
அதுக்கு பல்லு கடை செஞ்சுங்க. அது மூணாவது ஈத்து ப போடுதுங்க போட்டால். இது தலையீத்து கண்ணுன்னு வைங்களேன், அது மட்டுதுங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க.
இது பூச்சிக்காலைக்கு உகந்ததுங்க.
சரிங்க. இப்போ இந்த மாடு வாங்கிட்டு போனால் ஜல்லிக்கட்டுக்கு அந்த மாதிரி உபயோகப்படுத்த.
எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பழக்கப்படுத்திங்கன்னா சரி. இப்போ சாதுவாக இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இதில் மண்ணில் குத்தி பழக்கிறீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு இதாகுங்க.
சரிங்க. சரிங்க.
இது நீங்கள் உங்களுக்கு இல்லை நீங்கள் பூச்சிக்காலைக்கு எனக்கு சாதுவான மாடு வேணும்னு கேட்டிங்கன்னா யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
இது வந்து யாரையும் முட்டுறதோ இதெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் பழக்கப்படுத்துறீங்கன்னா எல்லாத்துக்கும் இது உகந்தது தான் உங்களுக்கு.
சரி சரி சரிங்கண்ணா. இந்த காளை செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நத்தக்கடையூரில் ஓடக்காடு ரோடு நாலு ரோடு ரோட்டில் இருக்குங்க. நத்தக்கடையூரில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த காளையானது இருக்குது. நீங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
காளைக்கு வெறும் அம்மத்தழும்பு மட்டும்தான் இருக்குது. மற்றபடி காளையெல்லாம் ஜம்முன்னு இருக்குது. எண்ணெய் சேர்த்துறதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு உகந்த மாடு இது. காளை இது. இதே போன்று உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்களை விற்கணுமா? உடனடியாக தொடர்பு கொள்ளவும் Ela Photography. நீங்கள் நத்தக்கடையூர் சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான காணொளிகளை எங்களது சேனலில் பதிவேற்றம் செய்து உங்களுடைய பொருட்கள் அனைவருக்கும் கிடைத்திடும்படி செய்ய நீங்கள் எங்களை கண்டிப்பாக அணுகலாம். பதினாறு மாத காலை முப்பத்தி அஞ்சு அப்படின்னா கொடுக்குற மாதிரி இருக்குது.
பதினாறு மாதம் ஆகுதுன்னு வைங்களேன். இதுக்கு வயசு பதினாறு மாதம் ஆகுதுங்க.
பதினாறு மாதம் ஆகுதுங்க.
நல்லா பெருங்கூட்டு மாட்டோட காலக்கண்ணுங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே மாடு பெருசாகிறப்போ பயங்கரமாக ஹைட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு நாலரை அடிக்கு இருக்குங்க ஹைட்டு வரும். நல்லா பெருங்கூட்டு காளைக்கு சேர்த்துன காலக்கண்ணுங்க இது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது உங்களுக்கு சுத்தமான செவலை காலக்கண்ணுங்க.
சரி. இதுவும் காளை தான். உங்களுக்கு காளை வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பரவாயில்ல, இன்றைக்கி வந்து ரெண்டு காளை நம்ம பார்த்துட்டோம். இது இரண்டாவது காளை. எத்தனை மாத காளைங்க இது?
இது பதினாறு மாதங்க. பதினஞ்சு மாதம் முடிஞ்சு பதினாறு மாதம் தான் ஆகுதுங்க.
பதினாறு மாதம். சரி சரி சரிங்க.
நல்லா பெருசாக வருங்கன்னா உங்களுக்கு ஒரு இரு முப்பது மாதம் வரங்கிறப்ப நல்லாவே பெருங்கூட்டுக்கு இதாக வருங்க உங்களுக்கு. இது
சரி சரி சரிங்க. இது என்ன விலைன்னா கொடுக்குற மாதிரிங்கண்ணா?
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்னா கொடுக்குற மாதிரி.
முப்பத்தி அஞ்சு. மாடு நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம காணொளி அதுக்காகவே நம்ம எடுத்துகிட்டு வந்தது.
சுழி சுத்தம் எல்லாமே நீட்டு போக்கு வருங்க.
சரிங்க
நல்லா சுழி சுத்தமெல்லாம் அருமையாக இருக்குங்க. இதில் இதில் எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க இந்த கண்ணில்.
சரிங்க. இதுவும் அந்த செவலா மாட்டோட கண்ணுங்க.
இல்லை இல்லைங்க, இது வந்து மயில மாட்டு முடக்கண்ணுங்க. சுத்தமான செவலைங்க இது.
சரி சரிங்க.
செவலை மாட்டுக்கு காலை சேர்த்திக்கும் அந்த செவலை கண்ணுங்க இது.
சரி சரிங்க.
நல்லா பெருங்கூட்டு வருக்குன்னு வைங்களேன். இது
ஓ
உங்களுக்கு பெருசாகிறப்ப திமிழ் ரொம்பவே பெருசு வருங்க இது உங்களுக்கு. இது ரொம்ப சின்ன வயசு கண்ணுங்க இது.
ஆ சரி சரி சரிங்க. இந்த ரெண்டு காளையுமே ஒரே இடத்துல தான் இருக்குது. வேணுங்கிறவங்க நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பண்ண முடியாது.
அது நம்ம மாட்டுக்கு தான் ரெண்டு டைம் சேர்த்துச்சுங்க. வேற எங்கேயும் வெளியெல்லாம் காலை சேர்த்தவே இல்லைங்க.
சரி சரி சரிங்க.
அது என்னன்னா வெளியே சேர்த்துனா இப்போ உங்களுக்கு ரெகுலராக காலை சேர்த்தி பழகிட்டுனா
அண்ணா அப்படியே நம்ம ஊர் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கு.
ஆனால் நம்ம ஊர் நான் நத்தக்கடையூருங்க, ரத்தினபுரி நத்தக்கடையூரில்.
சரிங்க.
நத்தக்கடையூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தானுங்க. Contact number nine three eight four seven eight double five zero ஒன்னுங்கண்ணா.
சரிங்கண்ணா. இதை தவிர வேறு நம்பர் இருக்காங்கண்ணா?
அண்ணா இருக்குங்கண்ணா, double nine seven six nine eight five eight one செவனுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. நம்மளுக்கு காலை சம்மந்தமான ஃபோட்டோக்கள் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் அனுப்புவீங்களா எப்படிங்கண்ணா?
ஆ அனுப்புங்கண்ணா, அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. இது தவிர நம்ம இந்த ரெண்டு காளையை தவிர ஒரு செவலை மாடு ஒன்று இருக்குது.
செவலை மாடு இருக்குங்க, அது லாஸ்ட் வீக் நம்மளுதுலேயே போஸ்ட் பண்ணியிருக்குதுங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
இந்த காளைகள் இந்த மாதிரியான ஒரு பிளேஸில் தான் இருக்குது. ரோட்டு மேலேயே வந்து இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க வந்தீங்கன்னா உடனடியாக பார்த்துட்டு பக்கத்துலேயே வச்சு ஏற்றிட்டு போகிற அளவுக்கான ஸ்பேசஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு வேளை நத்தக்கடையூரில் இருந்து வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரோட்டில் இருந்து தான் வருவீங்க. இது வந்து நேராக நாலு ரோடு போகிற வழிங்க. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை சூழ்ந்த பகுதி. வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புக்கு நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு காடு இருக்குது. தேவைப்படுறவங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பாட்டை ரீச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.